வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெஜ் ஃப்ரைட் ரைஸ். நான் வீட்டில் தாங்க செய்வேன். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான ஃபஸ்ட்டு பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. கேரட்டு, பீன்ஸு, சரிங்களா? நான் வந்து 2 கேரட் நறுக்கியிருக்கேன். ஒரு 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 10 பீன்ஸ் இருக்கும், எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் முட்டைக்கோசுங்க, அதுவும் ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டை வந்து நச்சிருக்கேங்க, நச்சு வச்சுருக்கேன். அடுத்து ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அடுத்து பெப்பருங்க, பெப்பர். அதுக்கப்புறம் இது வந்து புதினா வந்து அலசி எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தழை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து வந்து நம்ம வெஜ்ஜுக்கு வந்து ஒரு மாதிரி சில்லியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்க உப்பு, மிளகாத்தூள், பெப்பர், மஞ்சத்தூள் போட்டு பரட்டிட்டு அதை ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கேன். ஐ மீன் பொரிச்சு எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸு, அதுக்கப்புறம் சோயா சாஸுங்க. அதுக்கப்புறம் சாதத்தை நல்லா வடித்து உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நல்லா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா ஆக்சுவலாக கனமான கடாய் தான் செய்யணும். அப்போ தான் நமக்கு எந்த ஒரு ஐ மீன் கீழே பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஆன் பண்ணிட்டேங்க. கடாய் வச்சாச்சு. நல்லா தண்ணி இல்லாமல் காயட்டும். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு பொரிச்ச எண்ணெயே இருக்குது, அதை தாங்க நான் ஆட் பண்ண போகிறேன். என்ன கலராக இருக்குது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அதை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துக்கிறேங்க. ஆயில் போட்டாச்சுங்க. கொஞ்சம் நிறையவே தான் போட்டிருக்கேன். ஆயில் நல்லா சூடாகட்டுங்க. நிறைய பேர் வெஜ் ஃப்ரைட் ரைஸ் என்னங்க வீட்டிலலாம் பண்ணுறீங்க, கடலை சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. கடலை சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும், பட் ஹெல்த்தியாக இருக்குமான்னு தெரில. நான் கொஞ்சம் வீட்டில் வந்து மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிடுவேங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோங்க. அது நல்லா பொரிய விடுங்க. நான் ரைஸ் எடுத்தது தான், கோச்சிக்காதீங்க, என்னடா அதே இதிலே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்லா பொரிச்சிருங்க. இதுவே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, போதும். நம்ம இஞ்சி பூண்டை வதக்குனதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணுறாங்க. உங்களுக்கு காரமாக வேணால் 2 பச்சை மிளகா கூட போட்டுக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன், இன்னும் போடலை, எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தேவையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு வணங்கணுங்க. அதே மாதிரி வெங்காயமும் நல்லா ஃப்ரை ஆகணும். ஆயில் பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. நானும் கொஞ்சம் சேர்த்துட்டேன், கம்மியாக தான் ஊற்றிருக்கேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க வேணும்னா. இப்போ தேவையில்லை, நான் கொஞ்சம் நேரம் வெஜிடபிளாக போட்டதுக்கப்புறம். சாதத்துக்கு உப்பு போட்டு வேக வச்சுருக்கேங்க. நீங்களும் மறக்காமல் உப்பு போட்டு சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் ஓரளவு வணங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயம் இது பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா இது கூடயே வணக்கிடுங்க. நான் வந்து ரொம்ப காரமாக பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. நிறைய என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், குழந்தைங்க வந்து காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் லைட்டாக தான் காரமாக போடுறேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இன்னொரு பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாங்க. முட்டைக்கோசுங்க, அதுக்கப்புறம் கேரட்டும் பீன்ஸுங்க நறுக்கி எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த கேரட்டு பீன்ஸு எல்லாமே தாங்க. லைட்டாக தண்ணி இருக்குது, தண்ணி இல்லாமல் தான் சேர்க்கணும். பட் நான் அந்த வெஜிடபிளை அப்படியே லைட்டாக இது கூடயே சேர்த்து வணக்கிட்டு அந்த தண்ணியிலே சொன்னால் போதுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் எதுவும் ஆட் பண்ண வேணாம். உப்பு சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான உப்புங்க சேர்த்தாச்சு. நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா காய் கொஞ்சம் அரை வேக்காடு வேகட்டுங்க. வெந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப பச்சையாகவும் செய்ய வேண்டாம், கொஞ்சம் வேகட்டும். இந்த டைமில் நான் என்ன பண்ணேன்னா, சாதத்தை எடுத்து நல்லா கொட்டி ஆற வச்சிட்டேங்க. உதிரி உதிரியாக இருக்கணும், ஒட்டக்கூடாது இதுக்கு சாதம். எடுத்து கொட்டி ஆற வச்சுருக்கேங்க. நல்லா ஆறுனா நல்லா இதாகிடும், உதிர்ந்துடும். அதுக்காக நல்லா வேகிற வரைக்கும் நல்லாவே வணக்கி விடுங்க. அப்பப்போ மிக்ஸ் மட்டும் பண்ணி விடுங்க. அந்த இருக்க தண்ணியிலே வேகுதுங்க. நான் எக்ஸ்ட்ரா தண்ணி வித்தல எதுவுமே ஆட் பண்ணலங்க. அந்த வெஜிடபிள்ஸில் இருந்த தண்ணியிலே சேர்த்து வேகுது. அந்தளவுக்கு வெந்தாவே போதுங்க. அந்த அந்த இருக்க தண்ணி, ஏன்னா இதெல்லாம் சீக்கிரமே சீக்கிரமே குக் ஆகிற வெஜிடபிள்ஸ் தான். நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகுற வரைக்குமே நல்லா வணக்கியாச்சுங்க. தண்ணி இல்லைங்க, நல்லா ஆயிலே தான் இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும். நம்ம இந்த ஸ்டேஜில் என்ன வேணுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் உங்களுக்கு தேவை அப்படின்னு நான் கொஞ்சம் ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாட்டி விட்டுடலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இதுக்கு மேலே வேகக்கூடாது, ஆக்சுவலாக அரை வேக்காடு தான் இருக்கணும், போதும். இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, உருளைக்கிழங்கு நம்ம இப்போ வந்து உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஃப்ரை பண்ணி அதையும் எடுத்து அதை கொட்டிடலாங்க. இதுவுமே இப்போ இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பெப்பருங்க, பெப்பரை ஆட் பண்ணுங்க. நிறைய பேர் சாதம் போட்டதுக்கப்புறம் ஆட் பண்ணுவாங்க. நான் கொஞ்சம் அந்த ரா ஸ்மெல் போகிறதுக்காக முன்னாடியே ஆட் பண்ணிட்டேங்க. நீங்கள் வேணாலும் அப்புறம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க.
நல்லா அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சால்ட்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்தாச்சு. நம்ம சாதத்துலேயே உப்பு சேர்த்துருக்கிறதுனால இப்போ சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சாதத்தை எடுத்து அதில் கொட்ட போகிறோங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. ஆனால் அதை உடைக்காமல் கிண்டி விடணுங்க. நல்லா அழகாக நீட்டாக அப்படியே கிண்டி விட்டிங்க அப்படின்னா சாதம் ஃபுல்லாக இதாகிடுங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா லைட் நம்ம சேர்த்து வச்சு எடுத்து வச்சுருக்க புதினாவும் மல்லித்தழையும் கொஞ்சம் ஆட் பண்ணி கொஞ்சம் கிளறி விடுவோங்க. அதுக்கப்புறம் மல்லித்தழை இன்னும் கூட சேர்த்து போட்டுக்கலாம். பட் நம்ம இப்போ கொஞ்சம் இதோட ஸ்மெல்லுக்காக நம்ம கொஞ்சம் அப்படியே சேர்த்தே வச்சுக்கலாங்க. பாருங்கள், சாதம் ஒட்டாதனால தான் உங்களுக்கு பிரிஞ்சு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. சாதம் ஒட்டுச்சுன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு செட் ஆகாதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணோடனே பாருங்கள் செம்மையாக இருக்குது பார்க்கவே. இப்போ இந்த டைமில் நம்ம என்னென்னா டொமேட்டோ சாஸ் நீங்கள் தனியாக சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது கூட சில்லி சாஸெல்லாம் சேர்க்கல. சில்லி சாஸ் வந்து நான் அதிகமாக சேர்க்க மாட்டேன். பச்சை மிளகா ஆட் பண்ணதுனால பெப்பரும் சேர்த்து ஆட் பண்ணிட்டு நீங்கள் வந்து சில்லி சாஸ் ஆட் பண்ணுறா இருந்தால் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூட டொமேட்டோ சாஸ் லைட்டாக ஆட் பண்ண போகிறோங்க. டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிட்டோங்க. நீங்கள் சோயா சாஸ் தான் ஆட் பண்ணியிருக்கோம், டொமேட்டோ சாஸில். பாருங்கள், ஊற்றினோடனே அதோட கலர்லாம் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், ஆட் பண்ணோடனே பயங்கர கலர்ஃபுல்லாக வந்துருச்சுங்க. இது கூட நம்ம பச்சை வெங்காயத்தை அப்படியே கட் பண்ணி மேலே தூவிட்டு மல்லித்தழையும் மேலே தூவிட்டால் நம்ம செம்ம சாப்பாடு ரெடிங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நீங்களும் ஃப்ரைட் ரைஸ் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஃபைனல் லுக் காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது உண்மையாகவே. இப்போ வீடியோக்காக சொல்லலை, நான் பண்ணதான் எனக்கே ஷாக்காக தான் இருக்குது. நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், பட் இப்போ பண்ணும்போது செம்மையாக இருக்குது. நான் உருளைக்கிழங்கு வறுத்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.